என்னய்யா இப்படி வந்து சொருவி நிற்கிறா?
சார், அவன் கையை பாருங்க.
ட்ரக்ஸ் வேறையா? போதையில் வண்டி விடுறதே பழப்பா போச்சு உங்களுக்கு.
சின்னையா, ஐயா சின்னையா, ஐயா சின்னையா, ஐயா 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 விடுங்க ஐயா ஐயா ஐயா, அநியாயமா சின்னையா ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு. அம்மா சின்னையா காரு, அம்மா அம்மா பள்ளத்துல இருந்து போயிட்டாருமா. இப்ப நீங்க என்னம்மா பண்ண போறீங்க அம்மா? ஐயோ ஐயோ சின்னையா, அம்மா இப்படி தனியா விட்டு போயிட்டீங்களே ஐயா. அம்மா அவர் இல்லாம எப்படிம்மா நீங்க வாழ போறீங்க?
ஏன் புருஷன் செத்து போயிட்டான், அவன் செத்து செத்து போயிட்டான். ஐயோ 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 புருஷன் செத்து போயிட்டான், அவன் செத்து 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 செத்து.
ஆ! ஆமா, ஏன் வீட்டை விட்டு வெளில வந்திருக்க? அதுவும் ஜாலியாக வர டான்ஸ் ஆடிட்டு இருக்க. சொல்ல மாட்டேன்ல, உன்னை எப்படி சொல்ல வைக்கிறேன்னு எனக்கு தெரியும். நட.
மாவூரி காவூரி தாவூரி ராவூரி ஹோய் அரே ஹோய் அரே ஹோய் அரே ஹோய்.
Chimba ko chimbali chimbala chimba.
லிப லிப கரளிப லிப லிப கரளிப.
ஐயா சின்னையா, அம்மா, ஐயோ அம்மா, சின்னையா நம்மளை விட்டு போயிட்டாருமா. ஐயோ அம்மா, அம்மா.
உக்கார் குட்டிமா. மாமா உன்கிட்ட என்ன கேட்டேன்? எதுக்கு வீட்டை விட்டு வெளில வந்து டான்ஸ் ஆடினேன்னு தானே கேட்டேன். சொல்லியிருந்தா மாமா உன் கூட வந்து டான்ஸ் ஆடிருப்பேன் தானே. ப்ளீஸ் சொல்றியா குட்டிமா? லாஸ்ட் சான்ஸ். நீ மட்டும் மாமா கிட்ட சொல்லிட்டேன்னு வச்சுக்க, நான் உன்னை விட்டுருவேன். மாமா மட்டும் தீர்த்தத்தை ஏத்தினேன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன நடக்குன்னு உனக்கே தெரியும். அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. ம் ஏய் கண்ணை மூடு. ஏய் இப்போ சொல்லு, எதுக்கு வீட்டை விட்டு வெளில வந்து டான்ஸ் ஆடின?
நீ
ம்
நீ
ஆ
நீ நீ நிம்டா தோஸ்ராஸ் தெல்மி அத்த புஷ் கிராக் குயிக் போம்ல மோஹினோசுகோ லோஹாக்வே.
எனக்கு
Oh!
ராக்கால வேளையில ராசானி வாடையில.
ஸோ இந்த உழைப்புக்கு என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சார், உங்களுடைய கமெண்ட்ஸ்.
விஜய் அர்ஜுன் வாழ்த்துக்கள். இந்த கதையில் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு ஆக்சிடென்ட் காட்டிட்டு அப்புறம் கதைக்குள்ளே போகிறதுனால கொஞ்சம் குழப்பம் அடைய வைக்குது இதோட அமைப்பு.
ம் okay,
முதல்ல இந்த விபத்து நடந்துட்டு தான் நம்ம நினைக்கிறோம், அதுக்கப்புறம் இல்லைன்னு நீங்கள் காட்டும்போது, ஏன்னா ரொம்ப ஒரு ரெண்டரை மணி நேர படத்தில் முன்னாடி ஒன்று சொன்னால் கூட ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி இருக்கும். இந்த சின்ன அவகாசத்தில் நீங்கள் அதையும் சொல்லிக்கிறது கொஞ்சம் குழப்பமடைய வைக்கிற மாதிரி இருக்குது. அதான் மற்றபடி உங்களோட முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
thank you sir.
Okay okay so நம்மளுடைய ஜட்ஜஸ் கிட்ட இருந்து கமெண்ட்ஸ் கேட்டுடலாம். சேரன் சார்.
டாக்டர் தொழிலில் நிறைய சம்பாதிக்கிறீங்களா?
இல்லை சார், நான் எம்பிபிஎஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதை விட்டு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் ப்ராக்டிஸ் பண்ண ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் சார், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு.
அப்புறம் இப்படி இவ்வளோ செலவழிக்கிறீங்க? அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்களேன்.
அவங்களே பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் நான் nalaaiyaiyyakunar மேடை கிடச்சதுனால சார் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அது madam.
செலவு பண்ணுறாங்க. Brilliant.
Thank you sir.
அதாவது இந்த கதையில் வந்து மெசேஜ் தேவையில்லை, கதை தேவையில்லை, இது இந்த சீனை இப்படி எடுத்துருக்கலாமேன்னு ஐடியா தேவையில்லை, இது ஒரு நல்ல சீன்ற ஒரு சீனே தேவையில்லை. இது என்னன்னா படம் பார்க்குறவனை இன்ட்ரெஸ்ட் பண்ணணும். அதற்கான பர்ஃபார்மன்ஸ், அதற்கான மியூசிக், அதற்கான காட்சி அமைப்பு, அதற்கான ஷார்ட்ஸ், அதை அழகாக டிவைட் பண்ணி கரெக்டாக எடுத்திருக்கீங்க. இது ஒரு brilliant film.
Thank you sir.
உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது கண்டிப்பாக.
ரொம்ப thanks sir.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நான் கோளாறுலாம் சொல்ல விரும்பலை, ஏன்னா இதில் வந்து கதையே இல்லையே.
ஆமாம் ஆமாம்
இயல்பே இல்லையே, யதார்த்தம் இல்லை, ரியாலிட்டி இல்லை, கதை இல்லை. ஆனால் என்னை என்கேஜ் பண்ணிச்சு படம். அதுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்க மியூசிக், அதை போட்டிருந்த விதம், அது அந்த பொண்ணோட ரியாக்ஷன் வாங்கினது nice.
Thank you sir.
Aha, positive comments Cheran sir கிட்ட இருந்து கிடைச்சிருச்சு.
இல்லை, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லணும். நாங்கள் எல்லாரும் கோலா சொல்கிறதுக்காகவே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தா.
இல்ல அப்படி இல்லை சார், ரொம்ப நேரமாகவே நானும் வந்து சார் கிட்ட இருந்து எப்படியாவது நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து எனக்கும் திருப்தி ஆயிடுச்சு சார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் லெவலுக்கு மேலே ஏறி இருக்குமே உங்க.
ஆனால் ஏன் தெரியுமா பயம்? நாங்கள் ஏதாவது சொல்ல போய் நீங்கள் எங்களை கூப்பிட்டு டிக்கிலோனா விளையாட விட்டீங்கன்னா,
சத்தியமா
சப்போஸ் விளையாண்டுட்டு வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கீங்க, விட மாட்டாங்க வீட்டுக்குள்ள.
அதான் சார், நம்ம மூளைக்கு அவ்வளவுதான் வருது, என்ன பண்றது, கத்துக்கிறேன் சார்.
அது வேணாம், தப்பான திங்கிங். நீங்கள் அடுத்த படத்தில் இந்த பொண்ணை காஸ்டிங் பண்ணிக்கோங்க.
நோ சார், இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனர்ஜி ஏறினது அப்படியே குறைஞ்சிரும்.
ஆ இல்லை, நீங்கள் அந்த கேரக்டருக்கு இந்த பொண்ணு சூட்டாக இருக்கும்.
அந்த தலைகீழாக தொங்குற ஸ்டண்ட்டெல்லாம் பண்ண வச்சிடறேன் சார்.
டேய், அந்த கீழே விழுகிற கேரக்டருக்கு நான் சூட் ஆவேன் வேணா சொல்லுவானே தவிர, எனிவே கத்துக்கிறேன் சார், எல்லாத்தையும் நான் கத்துக்கிறேன் நான்.
ஆ, அதெல்லாம் பண்ண வச்சுருங்க.
ஓகே, ஸோ அடுத்து அதே எனர்ஜியோட வெற்றிமாறன் சார் கிட்ட கேட்டுடலாம். ப்ளீஸ் சொல்லுங்க sir.
I thoroughly enjoyed the film. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Because இது வந்து ரொம்ப ஒரு அன்கன்வென்ஷனலாக பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணுச்சு. அந்த சாங் எல்லாம் வந்து it instantly surprised. அதே மாதிரி எனக்கு வந்து அதை ஹோல்டு பண்ணி சொன்னதும் நல்லா இருந்தது. இப்போ இவன் வந்து அஹ், எனக்கு என்னென்னா அந்த ஒரு ஷார்ட்டை அவாய்ட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவன் வந்து வண்டியை பார்த்துட்டு அழுகுறான்ல, ஐயா ஐயான்னு அழுகுறான்ல, அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த ஆக்சிடென்ட்டு போலீஸ் பேசுகிறாங்க, இவன் நேராக வீட்டுக்கு வந்திருந்தான்னா அந்த ஹோல் நரேட்டிவ் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் சார். Oh
எனக்கு வந்து அந்த உங்களுடைய அந்த வார்னிங் கார்டுலேருந்தே வந்து எக்ஸைட்டிங்காக இருந்தது. It it worked, நல்லா இருந்தது.
thank you sir.
Good.
Thank you sir.